குலோத்துங்க மன்னன் அரசவையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவு. ஔவையார் உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. அவங்க கையில் தடி வச்சு ஊனி வருவாங்களே, அதை பார்த்து கேலி செய்கிற விதமாகவும் ஒரு புதிர் போடுவார். ஒற்றை காலடி நாலு இலை பந்தலடி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆக்சுவலி அது வந்து ஆரைக்கீரை, அது தாமரை இலை போல் இருக்கும், தண்ணீரில் மிதக்கும், நாலு இலை இருக்கும், ஒரு தண்டு இருக்கும். அதான் அதுக்கான விடை. ஆனால் ஔவையார் கேலி செய்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வந்து அரசவை அவை நாகரிகம் அதெல்லாம் கருதி பட்டு அவனை திருப்பி திட்டணும், ஏன் டீன்னு சொல்லிட்டானே அப்படின்னு கோவப்பட்டு திருப்பி திட்டுறாங்க. ஆனால் நாகரிகமாக அவங்க வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. எப்படின்னா, எட்டே கால் லட்சணமே யமன் ஏறும் பரியே விட்டில் மேல் கூரையில்லா வீடே மட்டில் பெரியம்மை வாகனமே என் குலராம தூதுவனே அரையடா சொன்னாயடா அப்படின்னு சொல்லிப்பாங்க. அதாவது எட்டே கால்னா தமிழில் ஒரு ஒரு ஒன்றுக்கு ஒரு எழுத்து இருக்கும், ரெண்டுக்கு ஒரு எழுத்து இருக்கும். அதாவது காணா ஒன்று, ஊனா ரெண்டு, ஞானா மூணு, சானா நாலு, அது மாதிரி ஆனா எட்டுக்கு ஆ அப்படி இருக்கும். அப்போது எட்டுக்கு ஆ, அப்புறம் எட்டே கால், கால் இப்போ ஒன்றில் பாதி அரை, அரையில் பாதி கால் இருக்குல்ல, அது காலுக்கு வந்து வான்னு அர்த்தம். அப்போ எட்டே கால்னா அவ அவ லட்சணமே யம யமன் ஏறும் பரியே, யமனுடைய வாகனம் எது? எரும மாடு. அட எரும மாடே, விட்டில் மேல் கூரை இல்லா வீடே, விட்டத்து மேலே கூரை இல்லைனா அது என்னது? அட குட்டிச்சவரே. மட்டில் பெரியம்மை வாகனமே, மட்டில்னா மூதேவி, அட மூதேவியே, அதோடைய வாகனம் எதுனா கழுதை, அட கழுதையே, என் குலராமன் தூதுவனே. ராமனுடைய தூதுவன் யாருன்னா அனுமன், அனுமன் யாருன்னா அது குரங்கு. அட குரங்கே, ஆரையடா சொன்னாயடா, நீ சொன்னதுக்கு ஆரைக்கீரை அதையும் சொல்கிறாங்க. யாரடா சொன்னன்ற மாதிரி ரெண்டு வாட்டி டாடா சொல்லியிருப்பாங்க. ஆரையடா சொன்னாயடா அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. நன்றி.